ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பிருகுவாசரம், அதாவது வெள்ளிக்கிழமை. ஏகாதசி ஒரு நாழிகை மாத்திரம் உள்ளதால் அதற்கு பிறகு துவாதசியானது ஸ்ராத்த தினமாகவும் முழுமையாகவும் வியாபித்திருக்கிறது. மூல நட்சத்திரம் பதினோரு நாழிகை ஐம்பத்தி மூணு வினாடிகை இருக்கிறது. அதாவது காலை பத்தே முக்கால் பர்யந்தம் மூல நட்சத்திரம் வியாபித்திருக்கிறது. விஷ்கம்பா என்ற யோகமானது பதினஞ்சு நாழிகை நாலு வினாடிகள் உள்ளது. பத்ரா என்ற கரணம் ஒரு நாழிகை நாற்பத்தி ஐந்து வினாடிகை மாத்திரம் உள்ளது. ஹரிவாசரம் என்ற புண்ணிய தினமானது இன்றைய தினம் வியாபித்திருக்கிறது. வைஷ்ணவ ஏகாதசி, வைஷ்ணவர்கள் இன்றைய தினம் உபவாசம் இருந்து விஷ்ணுவை ஆராதிப்பர். பிறகு இன்றைய தினம் கடக சுக்ல துவாதசியாக இன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டும். ஸ்மார்த்தர்களுக்கு நேற்றைய தினம் உபவாச தினமாக கடக சுக்ல ஏகாதசி என்ற தினமாக ஸ்மார்த்த ஏகாதசி அனுஷ்டித்தோம். இன்றைய தினம் கடக சுக்ல துவாதசி இன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டும். இன்றைய தினம் தட்சிண பாரதத்தில் பெரும்பான்மையான நாம் அனைவரும் பிருகுவ சிராவண மாதத்தின் சுக்லபக்ஷத்தின் பிருகுவாசர புண்ணிய காலத்தில் அமையப்பெருமான இன்றைய தினம் வரலட்சுமி நோன்பு என்பதான ஒரு முக்கியமான ஸ்திரீக்கள் அனுஷ்டிக்கத்தக்கதான ஒரு நோன்பு இன்றைய தினம் அனுஷ்டிக்கப் பெறுகிறது. வரமகாலட்சுமி என்ற நமது அம்பாளை இன்றைய தினம் ஸ்திரீக்கள் விசேஷமாக ஆராதித்து நானாவிதமான பக்ஷ விசேஷங்களை நிவேதனம் செய்து பர்த்தாவை நமஸ்கரித்து மாங்கல்ய பாக்கியம் பெறுவதற்காக விசேஷமாக அம்பாளை ஆராதிக்கும் தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் மூல நட்சத்திரமும் வியாபித்திருப்பதால் மூல நட்சத்திரம் சரஸ்வதி தேவியின் நட்சத்திரமாக தர்மசாஸ்திரங்கள் கூறியுள்ளது. ஆகையால் மூல நட்சத்திரத்தில் மௌனமாக இருப்பதும் மூல நட்சத்திரத்தில் தேவி சரஸ்வதியின் ஆராதனையும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. ஆகையால் தான் மூல நட்சத்திரத்தில் சரஸ்வதி பூஜையை விசேஷமாக நாம் கொண்டாடுகிறோம். ஆகையால் வரமகாலட்சுமி பூஜா விரதமும் மூலா நட்சத்திரத்தின் தேவதையான சரஸ்வதி தேவியின் ஆராதனை தினமாகவும் இன்றைய தினம் விசேஷமாக அமைந்திருக்கிறது. அம்பாளின் அனுகிரகத்துடன் அனைவரும் அம்பாளை ஆராதித்து இன்புறுவோமாக. வணக்கம்.